நீங்கள் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொரோனா வைரஸ் வந்துட்டு இந்த உலகம் முழுக்க பரவி இருக்கு. அதை வச்சு சில ஹேக்கர்ஸ் வந்துட்டு இந்த நேரத்தில் பீப்புளை வந்து வேற மாதிரி திசை திருப்பி அவங்கள வந்து மால்வேர் அட்டாக் யூஸ் பண்ணி அவங்களோட டேட்டாலாம் திருடிட்டு இருக்காங்க. இதுதான் அந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். என்னென்ன மால்வேர் அட்டாக்லாம் பண்ணுறாங்க, எப்படி பண்ணுறாங்க, அதை பற்றி தான் நீங்கள் பார்க்க போகிறோம் ஃபுல் இன்ஃபர்மேஷன். ஸோ ஃபர்ஸ்ட்டு லோக்கிங்கிற மால்வேர். இந்த மால்வேர் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, உங்கள் ஃபோன்லேயோ இல்லை லேப்டாப்லேயோ ஒன்ஸ் வந்து உள்ளே உட்காந்துருச்சு அப்படின்னா உங்கள் டேட்டா வந்து ஸ்டீல் பண்ணுறதுக்கு, அதாவது திருடுறதுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது. உங்கள் பேங்க் இன்ஃபர்மேஷன்ஸாக இருக்கட்டும், உங்கள் credit card, debit card information கூட திருடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த லோக்கிங்கிற மால்வேர் அட்டாக்கை பற்றி பெங்களூரில் இருக்கிற சபெக்ஸுங்கிற ஒரு கம்பெனியில் ஒருத்தர் சொல்லியிருக்கிறத பார்க்க போகிறோம். அவர் பேர் என்னன்னா பிரயுக் கேவி, மிஸ்டர் பிரயுக் கேவிங்கிறவர் சபெக்ஸ் கம்பெனியோட ஐஓடியோட சிஎம்ஓ, அதாவது சீஃப் மார்க்கெட்டிங் ஆஃபீஸர். இந்த பிரயுக் கேவிங்கிறவர் ஒரு புக்கு எழுதியிருக்காரு. அந்த புக்கு பேர் என்ன அப்படின்னா, dot your i's and cross your T's. அதாவது இந்த புக்கு என்ன உள்ள வந்து ஆத்தர் என்ன சொல்லியிருக்காரு, இந்த ஆத்தர் அதாவது பிரயுக் கேவிங்கிறவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, why ignoring cyber security in India will be very mistake, big big mistake அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதில் வந்து சைபர் செக்யூரிட்டியை வந்து ஏன் இக்னோர் பண்ணுறாங்க இந்தியாவில்? இந்தியா வந்து ஃபுல்லாக டிஜிட்டல் பேமெண்ட்ஸ்க்கு போகணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பட் ஆனால் சைபர் செக்யூரிட்டி வந்துட்டு சேஃபாக இல்லைன்னு இவர் வந்து இந்த புக்கில் வந்து சொல்லியிருக்காரு. இந்த புக்கு எப்போ வெளியிட்டது அப்படின்னா 2019 வந்து வந்தது, டிசம்பரில் 2019 வந்தது. ஸோ இவர் என்ன இந்த இஷ்யூவை பற்றி சொன்னார் அப்படின்னா, இப்போ ஒரு இமெயில் வந்திருக்கு. அதாவது உங்கள் ஜிமெயிலுக்கு இல்லை ஜிமெயில் யாவோ ஏதோ யூஸ் பண்ணுறீங்க, அந்த இதுக்கு ஒரு ஒரு சஸ்பீசியஸான ஒரு லிங்க் வரும், லிங்க்ஸோ இல்லை கொரோனா வைரஸை பற்றி ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷன் வரும். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அது வேறு எதுக்கு ரீடைரக்டாக போகும். ஸோ அது
சஸ்பீசியஸான இமெயில் பாருங்கள், அப்படியே WHO அமிச்ச மாதிரியே சென்ட் பண்ணியிருப்பாங்க. இதை நம்ம கிளிக் பண்ணிட்டோம்னா நமக்கு ட்ரோஜன் வந்து ஏறிடும் உள்ள.
இது அப்படியே வந்து WHO, அதாவது வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன் அமிச்சா மாதிரியே அவங்க வந்து மால்வேர் அதில் வச்சுருக்காங்க. ஸோ அந்த மெயிலை நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா, ஒன்ஸ் நம்ம கிளிக் பண்ண உடனே உள்ளே வந்து ஒரு சாஃப்ட்வேர் வந்து இன்ஸ்டால் ஆகிக்கும். நம்ம என்னென்ன டேட்டாலாம் நம்ம என்னென்ன டெய்லி இது பண்ணுறோமோ எல்லாத்தையும் திருடிடும் ஆட்டோமேட்டிக்காகவே. திருடி ஹேக்கர்ஸ்க்கு ஈஸியாக போயிடும். ஸோ சிஎம்ஓ வந்து இன்னொரு விஷயம், அதாவது பிரயுக்த் வந்து mister Prayut shared another information என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வாட்ஸ்அப்பில் ஒரு லிங்க் வந்ததாக சொல்கிறாரு. அதாவது மார்ச் 11 இந்த மெயில் வந்து மார்ச் 11 வந்து வந்திருக்கு. அதாவது அடுத்து வந்து என்ன அப்படின்னா, மார்ச் 3 அன்னைக்கு ஒரு சஸ்பீசியஸான ஒரு வாட்ஸ்அப் லிங்க் ஒன்று வருது. அது
இதுதான் அந்த வாட்ஸ்அப் மெசேஜ். இந்த வாட்ஸ்அப் மெசேஜில் பாருங்கள், அப்படியே பார்க்குறதுக்கு ரியலாக இருக்குது. ஸோ இதை கிளிக் பண்ணிட்டோம், அந்த லிங்க் அப்படி கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து வைரஸ் வந்துட்டு அப்படியே ஏறிடுது.
லிங்க் வாட்ஸ்அப்பில் வந்த லிங்க். இந்த மெசேஜை வந்து படிக்கும்போது நமக்கு அப்படி தான் தோணியிருக்கும். ஸோ ஏதோ கொரோனா வைரஸ் பற்றி ஏதோ வந்திருக்கு, ஸோ நம்ம இதை கிளிக் பண்ணோம்னு சொல்லிட்டு நம்ம கிளிக் பண்ணிடுவோம். கிளிக் பண்ணோன்னே அது என்னென்னா readit.comனு சொல்லிட்டு ரீடைரக்ட் ஆகி போயிடுது ஒரு .comகுள்ளே. வேறு வெப்சைட்டுக்கு போனோடனே நம்ம அதுக்கப்புறம் சரி என்ன வேறு வெப்சைட்டுக்கு போகணும்னு திரும்ப க்ளோஸ் பண்ணிட்டு வெளில வந்துடுவோம். அந்த நம்ம கிளிக் பண்ணுற நேரத்தில் அட் செகண்ட் வந்து ஏதோ ஒரு ஆப் இன்ஸ்டால் ஆகி உள்ளே உட்காந்துருது ட்ரோஜன் வந்து. அந்த உள்ளே வந்துருக்கிற வைரஸ் வந்து நம்ம என்னென்ன பண்ணுறோம், ஃபோனில் என்னென்ன பண்ணுறோம், லேப்பில் என்னென்ன பண்ணுறோம், சேவ் பாஸ்வேர்ட் கொடுத்துருக்கோமா, அதெல்லாம் ஸ்டீல் பண்ணி மொத்த டேட்டாவையும் திருடிடுது. ஸோ ஃபர்ஸ்ட்டு சப்எக்ஸ் வந்துட்டு என்ன இது என்ன மாதிரி டைப் மால்வேர்னு அப்போ அவங்களுக்கு தெரியல. அதே மாதிரி எத்தனை பேருக்கு பரவி இருக்கு இந்த மால்வேர் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ அவங்க என்னென்ன சொல்றாங்கன்னா, அவங்களுக்கு வந்து 21 மெயில் ரிசீவ் ஆயிருக்கு வித் சஸ்பீஷியல் லிங்க்ஸ், அதாவது ஒரு மால்வேர் அட்டாக் லிங்க்ஸ் வந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, என்ன எங்கெங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னா, from US, from India, South East Asia, Western Europe countries like Italy. பாவம் இத்தாலி வந்துட்டு இப்போ ரொம்ப கொடுமையான இந்த மாதிரி விஷயம் அங்கேருந்து நடக்குங்கிறப்ப கொஞ்சம் கொடுமையான விஷயம். அண்டு 2 ஃப்ரம் மெக்சிகோ, இந்த மாதிரி கண்ட்ரீஸ்லேருந்து வந்து இந்த மால்வேர் வந்து அனுப்புனாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சஸ்பீஷியஸ் லிங்க்ஸ் வந்து ஜிமெயில் மூலியமாகவோ உங்கள் இமெயிலில் வந்து பரவிட்டு இருக்கு, இமெயில்லையும் வாட்ஸ்அப்லேயும் இந்த மாதிரி லிங்க்ஸ் வந்து பரவிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து சப்எக்ஸோட ஒரு அனாலிசிஸ். தென் அசோரல்ட், இந்த அசோரல்ட்டுங்கிற வைரஸ், அதாவது மால்வேர், இந்த அசோரல்ட் மால்வேர் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்ம வந்து லோக்கிங்கிறத பார்த்தோம். இப்போ வந்து அசோரல்ட், இந்த அசோரல்ட் வந்து போன லோக்கி வந்துட்டு என்னென்ன வந்து டேட்டா ஸ்டீல் பண்ணும், அதே டேட்டாவை இதுவும் ஸ்டீல் பண்ணும். ஃபர்ஸ்ட் இது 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 என்ன மாதிரி வந்துட்டு மால்வேர் அப்படின்னா, சேம் லைக் உங்கள் பேங்க் டேட்டா ஸ்டீல் பண்ணுறதோ, உங்கள் டேட்டா வந்து ஸ்டீல் பண்ணுறதோ அந்த மாதிரி மால்வேர் தான் இதுவுமே. ஸோ இது வந்து என்ன மாதிரி, இது வந்து லாக்கியில் வந்துட்டு ஒரு விதமாக பண்ணி மால்வேர் அட்டாக் ஆயிருக்கு. அசோரல்ட்டுங்கிற மால்வேர் வந்து வேற விதமாக அட்டாக் பண்ணியிருக்கு. என்ன அட்டாக்னா, coronavirusmap.com சொல்லிட்டு ஒரு மேப் வந்துட்டு வந்திருக்கு. அதாவது இப்போ நமக்கு வந்துட்டு இன்ஃபர்மேஷன் கொரோனா பற்றி என்னென்ன கண்ட்ரில எவ்வளோ நடந்திருக்குன்னு சொல்லிட்டு இன்ஃபர்மேஷன் வரணும்னு சொல்லிட்டு நம்ம ஒரு மேப் ஏதாவது ஒரு வியூ கிடைச்சா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரி வியூ கிடைச்சா பார்க்குறப்ப வந்து இந்த சஸ்பீசியஸான வந்து .com வந்துட்டு வந்திருக்கு. இது மால்வேருக்கு கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வியூ வந்து அப்படியே வந்து ஒரிஜினல் மாதிரியே இருக்கும் பார்க்கறதுக்கு. வெப்சைட் இன்ட்ராக்டிவ் வேர்ல்ட் மேப் ஷோயிங்காக இருக்கும். இன்ட்ராக்டிவ் மீன்ஸ் கரெக்டாக இன்ஃபர்மேஷன் எல்லாமே கொடுத்தா மாதிரியே இருக்கும். கோவிட்-19 கேசஸ், எங்கள் கொரோனா வைரஸ் கேசஸ்லாம் எங்கே எங்கே என்ன என்ன கண்ட்ரியில் என்ன எவ்வளோ ஆயிருக்கு, அந்த கவுண்டிங்காக இருக்கட்டும், எல்லாமே வந்து சைடில் அப்படியே இன்ஃபர்மேஷன் ஃபுல்லாக
இதான் அந்த மேப்பு பார்க்குறதுக்கு இன்ட்ராக்டிவாக இருக்கும். பட் ஆனால் வந்துட்டு இதில் ஒன்று நம்ம கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னா சஸ்பீஷியஸ் லிங்க்லாம் நம்ம ஓப்பன் ஆகி நமக்கு ட்ரோஜன் வந்து உள்ளே உட்காந்துருது.
எல்லாமே வந்து சைடில் அப்படியே இன்ஃபர்மேஷன் ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம ஓகே இந்த வெப்சைட் கிளியராக இருக்குன்னு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடுறோம். ஸோ சட்னாம் நரான் இவர் வந்து என்னன்னா பிரின்சிபல் ரிசர்ச் இன்ஜினியராக டீனபிள்ங்கிற யூஎஸ் சைபர் செக்யூரிட்டி கம்பெனியில் இருக்கார். இவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இமோர்டல், அசோரல்ட், ட்ரைகோபட் இந்த மாதிரி ரிமோட் அசஸ் ட்ரோஜன்ஸ் வந்து இந்த மாதிரி கொரோனா வைரஸ் வந்துட்டு பாதித்த நேரத்தில் வந்து பரவிட்டு இருக்கு. ஸோ நாம என்ன நினைக்கிறோம்னா, வைரஸ் வந்துட்டு உடம்புல மட்டும் தான் அங்கங்கே பரவிட்டு இருக்குன்னு பார்க்குறப்ப இந்த மாதிரி கவர்மெண்ட்டுக்கு தலைவலி கொடுக்குற அளவுக்கு இந்த மாதிரி இப்போ புதுசாக இந்த மாதிரி பிரச்சனை கிளம்புது. கவர்மெண்ட் வந்து இதை பார்க்கறதா இந்த பிரச்சனையை பார்க்கறதா அவங்களுக்கு வந்து அது வேற ஒரு பின்னாடி தலைவலியாக இருக்கு இப்போ. ஸோ மனிதர்கள் எந்த அளவுக்கு எப்படிலாம் பாதிக்கப்படுறாங்கன்னு பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ வந்துட்டு இதே தான் அசோரல்ட்டு லோக்கியும் கிட்டத்தட்ட ஒரே மால்வேர் தான். இது வந்து என்ன அப்படின்னா, ஃபைனலாக என்னென்ன அப்படின்னா, இது எல்லாமே டேட்டா வந்து ஸ்டீல் பண்ணுது, டேட்டா வந்து திருடுது. அதே மாதிரி நம்ம இந்தியாவில் வந்துட்டு மகாராஷ்டிராவில் துலிங்கிற மாவட்டத்தில் வந்துட்டு மிஸ்டர் சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் சின்மய் பண்டிட்ங்கிறவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த மாதிரி கேசஸ் வந்துட்டு எதுவும் பதிவாகலை, பட் ஆனால் வந்து பரவிட்டு இருக்குன்னு சொல்கிறாரு. மகாராஷ்டிராவில் வந்துட்டு most number of corona cases வந்துட்டு இருக்கு. ஸோ பீப்புள் வந்துட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். பட் வந்துட்டு இந்த மாதிரி ஹேக்கர்ஸ் வந்துட்டு இந்த மாதிரி சமயத்தில் வந்துட்டு மால்வேர் அட்டாக் யூஸ் பண்ணி நம்ம டேட்டாவெல்லாம் ஸ்டீல் பண்ணிட்டு இருக்காங்க இந்த மாதிரி பேனிக்கான சுச்சுவேஷனில். ஸோ நம்ம கொரோனா வைரஸ்னு எந்த .com வந்தாலும் நம்ம ஷேர் பண்ணுறோம். அந்த மாதிரி ஃபார்வர்ட் மெசேஜ் ஷேர் பண்ணாமல் இருந்தாலே நம்ம வந்து இந்த மாதிரி பிரச்சனைகளை தவிர்க்கலாம். உங்களுக்கு ஏதாவது சஸ்பீஷியஸாக லிங்க் வந்தாலோ இல்லை மெயிலில் வாட்ஸ்அப்பில் சஸ்பீஷியஸ், தயவு செஞ்சு அந்த மாதிரி ஃபார்வர்ட் மட்டும் பண்ணாதீங்க. கொரோனா வைரஸ் இதில் இன்ஃபர்மேஷன் போட்டிருக்கு, நீங்கள் இது பண்ணுறது இல்லாமல் மற்றவங்களே இது பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வந்து இந்த மாதிரி தப்பான இன்ஃபர்மேஷன் வந்து ஷேர் பண்ணாதீங்க. கவர்மெண்ட்டில் வந்து நம்ம அஃபீஷியலாக வந்து வர மீடியாவில் வர நியூஸஸும் and then worldmap.com சொல்லிட்டு கூகுளில் வந்துட்டு வெப்சைட் இருக்குது, அதில் நான் லிங்க்கில் கொடுக்குறேன். அதில் போய் யூஸ் பண்ணி அதுலேயும் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கோங்க, வேர்ல்டில் என்னென்ன எந்த அளவுக்கு வைரஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிறையா வந்துட்டு இது மாதிரி ஃபார்வர்ட் மெசேஜ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபார்வர்ட் மெசேஜ் வந்து பண்ணி பண்ணி இந்த ஆடியோ மெசேஜாக இருக்கட்டும், லிங்க்ஸு, இந்த மாதிரி லிங்க்ஸ் எல்லாம் கிளிக் பண்ணால் அது ட்ரோஜன் வந்து உள்ளே உட்காந்துட்டு நம்ம டேட்டாவெல்லாம் ஸ்டீல் பண்ணிடுது. அதுக்கப்புறமா நம்ம புலம்பிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஃபார்வர்ட் மெசேஜ் அனுப்புறதை தயவு செஞ்சு தவிர்க்கணும். அதே மாதிரி கவர்மெண்ட் வந்து இந்த பிரச்சனையை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த பின்னாடி இங்கே கம்ப்யூட்டர் அண்ட் லேப்டாப்பில் இந்த மாதிரி மெயிலில் வாட்ஸ்அப்பில் வர வைரஸஸ் எல்லாம் அவங்க பார்த்து பார்க்கணும். அவங்களும் அதை வந்து பார்க்கணும். அவங்களும் பாவம் இன்னும் எவ்வளோ தான் பார்ப்பாங்க சொல்லுங்கள். ஏன்னா இங்கே இவ்வளோ பெரிய உயிரிழப்பு நடந்துட்டு இருக்கு, இதை எப்படி தடுக்கணும் அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. லாக்டவுன் பண்ணி கஷ்டப்பட்டு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து பீப்புள் தான் இதையுமே பீப்புள் வந்து இது ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கணும். ஸோ நம்ம வந்து எதுவும் ஷேர் பண்ணக்கூடாது. நியூஸில் என்ன சொல்கிறாங்க, அந்த கூகுளில் சொன்னால் அந்த worldmap.com என்ன சொல்கிறாங்களோ அது மட்டும்தான் வந்துட்டு அஃபிஷியலாக உள்ளது. மற்ற இதையும் நீங்கள் ஷேர் பண்ணி நீங்களும் பாதிச்சுக்காதீங்க, மற்றவங்களையும் பாதிக்காதீங்க. தயவு செஞ்சு ஃபார்வர்ட் மெசேஜ் வந்து அதை ஷேர் பண்ணி பண்ணாதீங்க. அது உங்களுக்கு வந்து நாலேஜபிளாக ஓகே இது வந்து உண்மையான இன்ஃபர்மேஷன் அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும் எந்த ஒரு இன்ஃபர்மேஷனாக தான் ஷேர் பண்ணுங்கள். Not only for this issue, இனிமேல் வேறு எந்த ஃபார்வர்ட் மெசேஜ்னாலும் அது வந்து ஓகேயா, நமக்கு வந்து அது புரியுது, அந்த மாதிரி இதுனா மட்டும் ஷேர் பண்ணுங்கள் தயவு செஞ்சு. So kind request to all, be safe all. பார்த்து யூஸ் பண்ணுங்கள் டெக்னாலஜியை. So thank you so much, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.